மாமா இன்னைக்கு சண்டே, கடைக்கு போயிட்டு மட்டன் ஒரு கிலோ, மீன் ஒரு கிலோ, காடை நாலு புடிச்சிட்டு வந்துரு.
என்னடி கோழி கறியை விட்டுட்ட?
அதான் நம்ம பண்ணையில இருக்க.
என்ன நம்மள பாக்குறா?
இனி கடைக்கும் போக முடியாது, கறியும் வாங்க முடியாது.
ஏன் காசு இல்லையா?
நீ கறி திங்கிற ராசி இல்ல.
ஏன்?
ஏன்னா புரட்டாசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன் உணர புரட்டாசி மாசம் கறி திங்க கூடாதான்?
ஆமாப்பா, மனுஷங்களாம் யாரும் கறி திங்க மாட்டாங்க.
அப்போ உன் பொண்டாட்டி ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு மனுஷங்களா தெரியலையா?
தெரியல.
கோழியை குளிப்பாட்டி கோவில்ல விட்டாலும் அது கொத்தி கொத்தி தான் திங்குமா.
ஏண்டி கோழி கொத்தி திங்காம நான் நக்கியா திங்காம், உனக்கு என்னடி பிரச்சனைப்ப?
கறி வேணும், புரட்டாசி நாளைக்கு வச்சுக்கலாம்.
புரட்டாசினா உன் தலையில வைக்கிற பூவா நாளைக்கு வச்சுக்க.
சரி முட்டை
தொட்டினா நீ செத்த.
அப்ப என்னதான் சாப்பிடுறது?
நாளைக்கு காளான் வாங்கிட்டு வரேன், அதை கறியா நினைச்சு சாப்பிட்டுக்கோ.
அப்ப அடுத்த வாரம்
மீல் மேக்கர் வாங்கி தருவான், அத மீனா நினைச்சுக்க.
அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மாச கடைசி, கையில துட்டு வேற இல்ல. இந்த மாமியார்ட்ட கேட்க வேற ஒரு மாதிரி இருக்கு. ஏதாவது பண்டம் கண்டம் வாங்கிட்டு போனா சரி, நம்ம அம்மா வீடு தானே, சும்மா போவோம். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி துட்டு போட்டு விட சொல்லலாம். சரி இருக்கட்டு, அடுத்த தடவை போகும்போது நம்ம பண்டம் வாங்கிட்டு போலாம். நம்ம அம்மா வீடு தானே, ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க.
மர்மோல அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டியா மக்களே?
ஆமாத்தே கிளம்பிட்டே, நாளைக்கு வந்துருவேன். என்னத்தே?
என்னி ஊரு போய் சேர்ந்தன ஒரு போன் போட்டுருங்க. மர்மோல பஸ்ஸுக்கு நேராயிட்டமா?
இல்லத்தே, இன்னும் ஒரு அரை மணி நேரம் போல இருக்கு, அதான் மெதுவா கிளம்புனேன்.
அப்ப சரி இரு மர்மோல, இப்போ ஓடியறேன். என்னி ஊர்ல உங்க அம்மா அப்பாவெல்லாம் கேட்டதா சொல்லுங்க. இந்த மர்மோல என்ன
என்னத்தே இது பெரிய பை நிறைய என்னெல்லாமோ இருக்கு.
மர்மோல மாச கடைசி பத்தியா என் மவனும் துட்டு அனுப்பியிருக்க மாட்டான், உன் கையிலயும் துட்டு இருக்காதுன்னு எனக்கு தெரியும். உங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது வீசின கையும் வெறும் கையுமா போலாமா? அதான் நூறு முறுக்கு வாங்கி வச்ச மருமோல போதும்ல, உங்க அம்மாட்ட கொண்டு கொடு.
எதுக்கு தே வீண் சிரமம் உங்களுக்கு?
அண்ணி அப்படி சொல்லாதீங்க அண்ணி. உங்க அம்மா வீட்ல இருந்து திரும்பி வரும்போது ரெண்டு கட்டப்பை நிறைய பண்டம்லாம் கொண்டு வருவீல்ல, அதெல்லாம் நாங்க தானே அண்ணி தின்னுட்டு இருக்கோம், கொண்டு போய் கொடுங்க அண்ணி.
அன்பான மாமியார், அக்கறையான நாத்து.
என்ன காலையிலேயே குரங்கோட வாக்கிங்க?
இது குரங்கு இல்லடி, நாயி.
நான் நாயிட்ட கேட்டேன்டி.
சென்னை சிட்டி போலீஸாங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
அம்பேத்கர் சிலை பக்கத்துல இருக்கிற சிசிடிவி ஒர்க் பண்ணுதுங்க.
ஆ, ஒர்க் பண்ணுதுங்க, சொல்லுங்க.
சார், அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பானிபூரி கடை இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.
அண்ணி நைட்டி எடுக்க வேண்டியிருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்களா.
என்னது ஆயிரம் ரூபாயா? போன மாசம் தானே நைட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் வாங்கினேன். துட்டி என்ன மரத்திலேயே கக்கி உங்க அண்ணன் என்ன லட்சக்கணக்கிலே சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஆ ஒண்ணு ஐநூறு கொண்ட ஆயிரத்தை கொண்டா இந்த நோட்டு அடிக்க மிஷின் தானே வச்சு நோட்டு அடிச்சிட்டே இருக்கேன்.
ஏம்டி சத்தம் போட்டு கிடக்க? எம்மா அண்ணிட்ட நைட்டி எடுக்க ஆயிரம் ரூபாய் கேட்டேன், தர மாட்டாவோ? நீனாவது இருந்தா. ஆமா, இங்க கெட்டு கட்டில வச்சிருக்கேன். அப்போ தர மாட்டேன். தர மாட்டேன் டி, உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுல, உன் மாப்பிள்ளை போய் கேளு போ. ரெண்டு பேரும் இன்னைக்கு தேதியை டைரியில குறிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரம் இனி உங்ககிட்ட பேசவே மாட்டேன். மாமியா மருமகனும் தனியாவே கிடைங்க. யாருகிட்ட? இந்த நாத்துக்கிட்டே வா. மருமோளே
இனி நமக்கு ஒரு வாரம் சந்தோஷம் ஜாலி தானே, கொண்டாட்டம் தான்.
ஆமா மருமோளே, என் மோவா ஒரு வாரத்துக்கு இனி நம்ம ரெண்டு பேர்கிட்ட பேசவே மாட்டான். இது ஸ்வீட் எடுக்கணும், கொண்டாடணும். இன்னைக்கே நான் குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்தே, நம்ம ரெண்டு பேரும் தின்னு கொண்டாடுவோம். அட பாவிகளா.
ஐயா, சிரிப்புல பல வகை உண்டு. அம்மா அப்பாவை பார்த்து சிரிச்சாங்கன்னா அன்னைக்கு சம்பள நாளுன்னு அர்த்தம். அப்பா அம்மாவை பார்த்து சிரிச்சாருன்னா அவர் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு வந்திருக்காருன்னு அர்த்தம்.